டிஜிட்டல் யுகத்துல அரசியல் கட்டுப்பாடு, YouTube அண்ட் சமூக ஊடகங்களின் மீதான கண்காணிப்பு ஏன் அதிகரிக்கிறது? உங்களோட ஒரு கமெண்ட் கூட, ஒரு லைக் கூட, ஒரு வீடியோ பார்வையும் கூட இன்னைக்கு அரசியலுக்கு நேரடி தாக்கம் கொடுக்கிற அளவுக்கு பவரா இருக்கு. ஆனா அந்த பவரை பார்த்த அரசியல்வாதிகள் இப்போ அது எவ்வளவு வரைக்கும் நம்ம கையில இருக்கு, எவ்வளவு வரைக்கும் அவர்கள் கண்ட்ரோல் பண்றாங்க, இதுதான் இன்றைய பெரிய கேள்வி. நண்பர்களே, நீங்க இன்று பார்ப்பது ஒரு சாதாரண டிஜிட்டல் டிஸ்கஷன் இல்ல. ஒரு நாட்டின் சுதந்திரம், மக்கள் குரல், அரசின் முடிவுகள், பொதுமக்களின் எதிர்ப்பு, இவை அனைத்தையும் இணையதளமே மாற்றி வைத்திருக்கிறது. ஆனா அந்த இணையத்தின் மேல் கண்காணிப்பா, கட்டுப்பாடா, ரெகுலேஷனா, சென்சார்ஷிப்பா, இதெல்லாம் இப்பவே அதிகரிச்சிட்டு இருக்கு. வாய்? இதில் அரசியல் கோணம் என்ன? பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சது? இதை நாம இன்று Tamizhan I Qவில் ஆழமாக பார்க்க போகிறோம். இது மாதிரி நேர்மையான, உண்மை சார்ந்த பவர்ஃபுல் அனாலிசிஸ் உங்களுக்கு தேவை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. பின்னணி. கடந்த பத்து வருடங்களா இணையம் ஒரு இருபுறமும் கூர்மையான வாள் மாதிரி மாறிட்டது. ஒரு பக்கம் உண்மையை கண்டறியும், அரசின் தவறுகளை வெளிச்சம் போடும், ஊழலை வெளிப்படுத்தும், மக்கள் குரலை உயர்த்தும். மற்றொரு பக்கம் தவறான தகவல், போலி செய்திகள், deep fakes, polarisation, hate speech, தேர்தல் சூழ்ச்சி. இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீம்களை கொண்டு உலக நாடுகளே ஒரு பெரிய சிக்கலில சிக்கிட்டாங்க. இதனால தான் நாடுகள் தளங்களை கட்டுப்படுத்த தொடங்கின. இதுதான் ஆரம்பம். அரசியல் கட்சிகள் சமூக ஊடகங்களைப் பற்றி ஏன் அஞ்சுகின்றன? அரசியல்வாதிகள் ஏன் பயப்படுறாங்க? ஏன் ரெகுலேஷன் அதிகப்படுத்துறாங்க? முக்கிய காரணங்கள். ஒன்று, சோஷியல் மீடியா ஈக்குவல்ஸ் டைரக்ட் மக்கள் குரல். முன்னாடி டிவி சேனல்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா YouTube, எக்ஸ், ட்விட்டர், இன்ஸ்டா என்பவை அன்ஃபில்டர்டு மக்கள் குரல். இதுல அரசு கெடும்போது ஓட்டு தீர்மானங்கள், பொதுமக்களின் கோபம், விமர்சனம் போன்றவை சூப்பர் வேகமா பரவுகிறது. ரெண்டு, தேர்தல் செல்வாக்கு மிக அதிகம். ஒரே ஒரு ஷார்ட், ஒரு ரீல், ஒரு ட்வீட், ஒரு ஹேஷ்டேக், மில்லியன்ஸ் ரீச். இந்த பவர் அரசியல்வாதிகளுக்கு பிடிக்காதது. மூணு, உண்மை சரிபார்க்கை கலாச்சாரம். பொய்யான வாக்குறுதிகளுக்கு எதிராக மக்கள் உடனடியாக எவிடன்ஸ் ஷேர் செய்வாங்க. அரசியல் பிரச்சாரம் இப்போ இன்ஃப்ளூயன்சர் ட்ரிவன். அதாவது அரசியல் மக்கள் தொடர்பு துறைகள்ல இருந்து சோஷியல் மீடியா கிரியேட்டர்ஸை மானிட்டர் பண்றாங்க.
ஐந்து, இண்டிபெண்டன்ட் வாய்ஸஸ் ஓட்டுப்பதிவை இம்பாக்ட் பண்ண முடியும். ஒரு சின்ன YouTube சேனல் கூட இருபதாயிரம் வாக்காளர்களை பாதிக்கலாம். ஒரு தொகுதியை புரட்டுவதற்கு அது போதுமானது. இதனால தான் ரெகுலேஷன் ஈக்குவல் டு அரசியல் உயிர் வாழும் கருவி. யூடியூப், இன்ஸ்டா, எக்ஸ் மீது அரசு வரவழைக்கும் கட்டுப்பாடுகள். இதோ இந்தியாவிலேயே நடந்த சமீபத்திய மாற்றங்கள். ஒன்று, Digital Personal Data Protection Act. தளங்கள் காலக்கெடுவிற்குள் உள்ளடக்கத்தை நீக்க வேண்டும். பயனர் தரவு அரசாங்கத்துடன் பகிரப்பட வேண்டும் சிறப்பு சந்தர்ப்பங்களில். புகார்களை மேல்முறையீட்டு அமைப்பு வரை கொண்டு செல்லப்பட்டது. ரெண்டு, செய்தி உள்ளடக்கம் உண்மை சரிபார்ப்பு யூனிட். அரசாங்கம் நடத்தும் உண்மை சரிபார்ப்பு பிரிவு. செய்தி சேனல்கள், யூடியூபர்கள் கூட உண்மை சரிபார்ப்பு செய்யலாமா? தகராறு கூட இருக்கக்கூடும். மூணு, சமூக ஊடக விதிகள் கடுமையாக்கப்பட்டன. தவறான தகவல் நீக்கம், கணக்கு இடைநிறுத்தம், பணமாக்கல் கட்டுப்பாடுகள், சட்ட இணக்கம் அதிகாரிகள் கட்டாயம். நான்கு, யூடியூப் விளம்பரங்கள் மற்றும் வருவாய் ஆய்வு. சில அரசியல் உள்ளடக்கம் இருந்தால் ஆட்ஸ் லிமிட்டெட், செய்தி போன்ற உள்ளடக்கம் இருந்தால் டிமானிட்டைசேஷன் சான்ஸ், உணர்ச்சிவசமான தலைப்புகள் இருந்தால் லிமிட்டெட் ஆட்ஸ். இது அரசியல் கண்டென்ட் உருவாக்குபவர்களுக்கு பிரச்சனை. நம்ம மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு இது முக்கியம். உலகளாவிய தணிக்கை ஏன் அதிகரிக்கிறது? இது இந்தியா மட்டும் இது நண்பா. யூஎஸ்ஏல தேர்தல் கையாளுதல் அச்சங்கள் காரணமாக ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் கடுமையான கட்டுப்பாடுகள். யூரோப்ல டிஜிட்டல் சேவைகள் சட்டம் காரணமாக தளங்கள் தவறான தகவல் நீக்கவில்லை என்றால் பில்லியன்கள் வரை அபராதம். ஆஸ்திரேலியால தளங்கள் அதிக ஆபத்தான உள்ளடக்கத்தை அடையாளம் காண வேண்டும். சைனால முழு தணிக்கை. ஈரான்ல இணைய சேவை அடிக்கடி துண்டிக்கப்படுகிறது. அதாவது உலகமே ஒரு மெசேஜ் சொல்றது, சோஷியல் மீடியா பவர் அதிகம், அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா கண்ட்ரோல் பண்றதுல ப்ராப்ளம் என்ன தெரியுமா? மக்களின் குரல் கட்டுப்படுத்தப்படுகிறது. இதுதான் ரியல் டேஞ்சர். எதிர்பார்வை. ஏன் கட்டுப்பாடு தேவைப்படுகிறது? அரசியல்வாதிகளை மட்டும் ப்ளேம் பண்ண முடியுமா? இல்ல. டிஜிட்டல் வேர்ல்டுல பிரச்சனைகளும் பெரியவை. டீப் ஃபேக் அரசியல் வீடியோக்கள், போலி பேச்சுகள், வதந்தி வன்முறை, வெறுப்பு பிரச்சாரங்கள், தேர்தல் கையாளுதல் விளம்பரங்கள், பெயர் தெரியாத பாட்ஸ், பணம் செலுத்திய பிரச்சார படைப்பாளர்கள். இதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணாம விட்டால் ஒரு நாட்டின் நிலைத்தன்மையே பலவீனமாகிடும். ஸோ கவர்மெண்ட் ஆர்குமெண்ட் இதுதான். தேசிய பாதுகாப்பு மற்றும் சமூக நல்லிணக்கத்திற்காகவே கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
இதுக்கும் ஒரு ட்ரூத் இருக்கு. நம்ம குரல் எங்க? நண்பர்களே, ஒரு நாட்டில் மக்கள் நியாயம் பேச முடியாத நிலை வந்தால் அது நாடு அழுகைக்கு ஆரம்பம். எல்லாத்துக்கும் ரெகுலேஷன் வேணும். ஆனா மக்கள் குரல் தடுக்கப்பட்டால் அது சென்சார்ஷிப். ஒரு வீடியோ ரிமூவ் ஆனாலே, ஒரு பேஜ் பிளாக் ஆனாலே, ஒரு ட்வீட் டெலீட் ஆனாலே, ஒரு சேனல் டிமானிட்டைஸ் ஆனாலே மக்களுக்கும் கிரியேட்டர்ஸ்க்கும் என்ன நியாயம்? ஒரு ஃப்ரீ கண்ட்ரில சுதந்திரமாக பேசுறது தான் டெவலப்மெண்ட். இன்று டிஜிட்டல் உலகம் ஒரு போர்க்களம். ஒரு பக்கம் மக்கள் குரல், மற்றொரு பக்கம் அரசியல் கட்டுப்பாடு. இரண்டுக்கும் பேலன்ஸ் தேவை. ஆனா மக்களின் மனசு சொல்றதை எந்த அரசும் தடுக்க முடியாது. மக்களின் தகவல் அறிவு நாளுக்கு நாள் அதிகரிக்குது. சோஷியல் மீடியா சத்தத்தை மியூட்டட் பண்ணினாலும் மக்கள் உண்மையை எப்போதுமே கண்டுபிடிக்கிறாங்க. அதனால உண்மையை மறைக்க முயற்சி செய்யும் அரசியல் ஒரு நாள் தோற்கும். உண்மையை பேசும் மக்கள் எப்போதுமே ஜெயிப்பாங்க. நண்பர்களே, சோஷியல் மீடியா ஒரு பவர் சென்டர் ஆனதுக்கு பிறகு உலக அரசியலும் பிஆர் அமைப்புகளும் தேர்தல் குழுக்களும் ஒரு பெரிய உண்மை புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் இனி அரசியல் மேடைகளை கேட்பதில்லை, மக்கள் டிஜிட்டல் மேடைகளை கேட்கிறார்கள். இதுதான் பெரிய மாற்றம். முன்னாடி அரசியல் கூட்டங்களில் கூட்டம் எவ்வளவு வந்தது என்பது முக்கியம். இன்று ஒரு கிரியேட்டரின் யூடியூப் லைவை ஆயிரக்கணக்கானது பார்ப்பதை பார்த்து அதே அரசியல் தலைவர்தான் அதிர்ச்சி அடைகிறார்கள். ஒரு கிரியேட்டர் ஒரு உண்மையை சொன்னாலே அது ஒரு பார்ட்டியோ ஒரு பிரதமர் அலுவலகத்துக்கோ அல்லது ஒரு அமைச்சருக்கோ அடுத்த முப்பது நிமிடத்திலேயே சென்று சேரும். இதுதான் டிஜிட்டல் ரெவல்யூஷன். இந்த ரெவல்யூஷனை நிறுத்த முடியாது. ஆனா கட்டுப்படுத்த வேண்டும் என்ற விருப்பம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கும். அதுதான் இன்று நடக்கிறது. டிஜிட்டல் சர்வேலன்ஸ் எப்படி சைலண்டா ஒர்க் ஆகுது? இது நமக்கு தெரியாம நடக்கிறது. சோஷியல் மீடியா கண்காணிப்பு பிரிவுகள், தேர்தல் போரறைகள், டிஜிட்டல் விவரக்குறிப்புகள், வழிமுறை ஒடுக்குமுறை, ஷேடோ பேன் வழிமுறைகள், பயன்பாடுகளிலிருந்து தரவு திரட்டுதல், அரசியல் எதிர்ப்புக்கான கண்காணிப்பாளர்கள். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இன்று ஒரு டிஜிட்டல் மானிட்டரிங் யூனிட் இருக்கிறது என்பதே உண்மை. நம்ம social media activity, like, comment, share, watch time, hashtags, follows, channels subscribed இவையெல்லாம் ப்ரொஃபைல்ஸ் உருவாக்க பயன்படுது. இதுல பெரிய பிரச்சனை மக்களை சைலண்டா கிளாசிஃபை பண்றது. Supporter, neutral, opposition critic, influencer, risk account. இது பாதரமில்லாத பழக்கம். ஆனால் இது ஆல்ரெடி நடக்குது. YouTube அல்காரிதம் அது எப்படி பாலிடிக்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது? இதுவே அதிகம் பேசப்படாத உண்மை.
YouTube algorithm: எந்த videos புஷ் ஆகணும், எந்த videos புஷ் ஆகக்கூடாது, எந்த டாபிக் சென்சிட்டிவ், எந்த கண்டென்ட் அட்வர்டைசர் ஃப்ரெண்ட்லி, எந்த வீடியோ லிமிட்டெட் ஆட்ஸ். இதை YouTube மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணல, அரசுகளும் கான்வர்சேஷன்ஸ் வச்சிருக்கு. குறிப்பாக எலெக்ஷன் காலங்களில் சில கீவேர்ட்ஸ் டிமானிட்டைஸ் ஆகும், சில டாபிக்ஸ் ரிவ்யூ ஹோல்டு போகும், சில பொலிட்டிக்கல் videos பார்டர்லைன் கண்டென்ட் கேட்டகரிக்கு போகும். இதுவே அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான டிஜிட்டல் வார்ஃபீல்டாகும் என்பது உண்மை. A I and deep fake era மிகப்பெரிய ஆபத்து. இது நம்ம ஃபியூச்சர்ல வரும் மிகப்பெரிய டிஜிட்டல் ஸ்டார்ம். ஏஐ டூல்ஸ் இன்று ஃபேக் ஸ்பீச்சஸ் உருவாக்கும், ரியல் பொலிட்டீஷியன்ஸ் மாதிரி வாய்ஸ் மிமிக் பண்ணும், ஃபேக் ரேலிஸ் உருவாக்கும், ஃபேக் நியூஸ் கிளிப்ஸ் உருவாக்கும், ஃபேக் ஃபேக்ட் செக் பேஜஸ் உருவாக்கும். Twenty twenty four twenty thirty காலம் ஏஐ பொலிட்டிக்கல் மேனிப்புலேஷன் டீகேடாவும் என எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இதனால அரசுகள் கட்டுப்பாடுகளை அதிகப்படுத்துறது பார்ட்லி ஜஸ்டிஃபைடு. ஆனா அதே கட்டுப்பாடு மிஸ்யூஸ் ஆவதற்கும் வாய்ப்பு அதிகம். இந்தியாவில் டிஜிட்டல் லாஸ் நமக்கு தெரியாம பெரிய சேஞ்சஸ். இங்க நமக்கு புரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. ஐந்து சட்ட திருத்தங்கள் நம்ம டிஜிட்டல் ஃபியூச்சரை படிக்கட்டி பிடிச்சிருக்கு. D P D P Act, data protection, I T Rules twenty twenty one twenty twenty two, fact check unit amendment, safe harbour removal, social media accountability framework draft. இதுல முக்கியமான சேஞ்ச், ஒரு பிளாட்ஃபார்ம் பொய்யான தகவல் நீக்கவில்லை என்றால் அது குற்றம். இதில் பொய் என்பதை யார் நிர்ணயிக்கிறார்கள்? அதுதான் தெளிவின்மை. அதுதான் பொலிட்டிக்கல் ஃபியர். கிரியேட்டர்ஸ்க்கு என்ன ஆபத்து? நம்ம மாதிரி creators, political voice, independent analysis கொடுப்பவர்கள் video demonetisation, distribution drop, shadow ban, policy strike, fact check flag, comment disable, age restriction.
இவை நாள்தோறும் நடக்கிற விஷயங்கள். ஒரு முறையும் நான் கம்ப்ளையன்ட் லேபிள் வந்தால் ஒரு சேனலை ரெக்கவர் பண்ணுவது கடினம். இதிலேயே கிரியேட்டர்ஸ் தங்கள் வாய்ஸை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த டாபிக் சேஃபா? இந்த வீடியோ ரிமூவ் ஆகுமா? இதுதான் செல்ஃப் சென்சர்ஷிப். அதுதான் பெரிய ஆபத்து. மக்கள் மனசு, அதை எந்த அரசும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. டிஜிட்டல் வயது புதியதல்ல. ஆனா மக்கள் அறிவு நாளுக்கு நாள் அதிகரிக்குது. முன்னாடி ஒரு செய்தி வந்துவிட்டால் அதை நம்பினோம். இன்று ஒரு செய்தி வந்தால் நாம என்ன பண்றோம்? ஸ்கிரீன்ஷாட் சேவ் பண்ணுறோம், ஓல்டு வீடியோ கம்பேர் பண்றோம், கூகுள் சர்ச் பண்ணுறோம், ஃபேக்ட் செக் பேஜஸ் பார்க்கறோம், கமெண்ட் செக்ஷன்ல உண்மையை கேட்கறோம். இது பெரும்பாலான அரசுகளுக்கு பிடிக்காத ட்ரூத்.
அந்த நேரத்தில்தான் ரெகுலேஷன் என்ற பெயரில் ஒரு சைலண்ட் கண்ட்ரோல் தொடங்குது. ஆனா மக்கள் மைண்ட் தான் மிகப்பெரிய ஆல்கோரிதம். சோஷியல் மீடியாவுன்னு மியூட் பண்ணினாலும் மக்கள் உண்மையை கண்டுபிடிக்கிற திறமை ஒரு சாஃப்ட்வேருக்கும் பிரதி செய்ய முடியாது. இறுதியாக ஒரு பெரிய கேள்வி: டிஜிட்டல் கட்டுப்பாடு தானா அல்லது அரசியல் சர்வைவல் தானா? நாம் இதை ஒரு சின்ன பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும். ஒரு அரசு தவறு செய்கிறது, மக்கள் கிரிட்டிசைஸ் செய்கிறார்கள். அந்த கிரிட்டிசிசம் வைரல் ஆகிறது. அது அரசுக்கு பிரச்சனை. அதனால் ரெகுலேஷன் டைட்டன் ஆகிறது. இந்த சைக்கிள் உலகத்துல அனைத்து அரசுகளும் ஃபாலோ பண்றது. ஆனா டிஜிட்டல் ஃப்ரீடம் ஒரு நாடு ஸ்ட்ராங்கா இருக்க முக்கியமான அடிப்படை. ஒரு வீடியோ ரிமூவ் ஆனாலும், ஒரு பேஜ் பிளாக் ஆனாலும், ஒரு ட்வீட் டெலீட் ஆனாலும், மக்கள் நினைவையும் மக்கள் குரலையும் யாரும் அழிக்க முடியாது. இந்தியாவோ அமெரிக்காவோ சீனாவோ ஏதொரு நாடு இருந்தாலும் மக்கள் பேசும் குரல்தான் அரசியலை உருவாக்குறது. சோஷியல் மீடியா அந்த குரலை ஒரு ரயில் வேகத்துல ஆம்ப்ளிஃபை பண்ணும் சக்தி. அதை சப்ரஸ் பண்ண முடியும், ஷேடோ பேன் பண்ண முடியும், டீமானிடைஸ் பண்ண முடியும். ஆனா நிறுத்த முடியாது. ஏன்னா உண்மை ஒரு நாள் வெளிவராம இருக்க முடியாது. மக்கள் குரல் ஒரு நாள் ஒலிக்காம இருக்க முடியாது. எதையும் மியூட்டட் பண்ணலாம், ஆனா மனசுக்கு உள்ள வரும் சத்தத்தை மியூட்டட் பண்ண முடியாது. அதனால இந்த டிஜிட்டல் காலத்தில் பெரிய ஜெயிக்கிறது யாரு தெரியுமா? உண்மை பேசுற மக்கள். அரசியல் கட்டுப்பாடு டெம்பரவரி, மக்கள் குரல் பர்மனன்ட். இதுதான் நம்ம ஃபியூச்சர். இதுதான் நம்ம நான் நீங்க நம்புற டிஜிட்டல் டெமோக்ரஸி. நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பா? டிஜிட்டல் கட்டுப்பாடு சுதந்திரமா அல்லது அரசியல் சர்வைவலா? கமெண்ட்ல சொல்லுங்க. This is Tamizhan I Q. நேர்மையும் நியாயமும். உங்க குரலுக்கு ஒலி கொடுப்பது நம்ம வேலை. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க அன்பா. ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல.
Like and subscribe.